தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா வரும் தேதி மே பதினெட்டு முதல் இருபத்தி ஆறு வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. நண்பர்களே, பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான சித்திரை மாதம் விசு வாவசு வருடம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பௌர்ணமி தினம் திங்கள் கிழமை வேதிபாதம் வரியானம் ஒன்றாக வந்திருக்கிறது. நண்பர்களே, எப்போவுமே அமாவாசை ஒரு முறை வேதிபாதத்தோடு வரும், பௌர்ணமி ஒரு முறை வேதிபாதத்தோடு வரும். வருஷத்தில் ரெண்டு. இதில் வந்து சித்திரை மாதம் பௌர்ணமி, இது வேதிபாதத்தோடு வருவதால் தான் சித்திரை முழு நிலவு இன்று இரவு இறைவணக்கம் செய்ய வேண்டும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஏன்னா வேதிபாதத்துடன் வரக்கூடிய பௌர்ணமி ஒன்று தான். அதே போல் வேதிபாதத்தோட வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது தை மாத அமாவாசை தான். அதனால் நீங்கள் இந்த திங்கட்கிழமையை விட்டுறாதீங்க, நல்லபடியாக அன்னதானம் பண்ணுங்கள். ஏன்னா மூணு விஷயம், வேதிபாதத்துக்கு அன்னதானம் பண்ணணும், வரியானுக்கு அன்னதானம் பண்ணணும், பௌர்ணமிக்கு அன்னதானம் பண்ணணும். சித்ரா பௌர்ணமி, அதனால் நல்லபடியாக அன்னதானம் செய்து உங்கள் சந்ததிகள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஏற்பாடு செய்யுங்க. இந்த சித்ரா பௌர்ணமினால் தவற விட்டுறாதீங்க. இந்த அன்னைக்கு போய் உங்களால் இயன்ற அளவு இறை வணக்கம் செய்யுங்கள். அம்பாளை போய் வழிபடுங்க, பெருமாளை வழிபடுங்க. நீங்கள் ராமேஸ்வரத்தில் ராமநாத சுவாமியை வழிபடுறவங்க வழிபடுங்க. வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதை சேர்ந்து வரக்கூடிய நாட்களை கண்டுபிடித்தால் போதுமானது. மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு பத்து நாற்பத்தி நாலு வரைக்கும் பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை. காலை ஆறு நாற்பத்தெட்டு வரைக்கும் சுவாதி, அதன் பின்பு விசாகம். அதிகாலை நாலு நாற்பத்தி எட்டு வரைக்கும் வேதிபாதம், அதன் பின்பு வரியான் naamayogam. காலை ஒன்பது நாற்பத்தி ஆறு வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு இரவு பத்து நாற்பத்தி நாலு வரைக்கும் பவம் செவ்வாய், அதன் பின்பு பாலவம் ராகு. கிரக சூழ்நிலைகள் இன்று மேஷத்தில் சூரியன் புதன், ரிஷபத்தில் குரு, செவ்வாய் கடகத்தில், கேது சிம்மத்தில், சந்திரன் துலாமில், ராகு கும்பத்தில், சுக்கிரனும் சனி பகவானும் மீனத்தில். அன்பர்களே வாங்க, பதிமூணாம் தேதிக்கு உண்டான பஞ்சாங்கத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.